தமிழ்கோறும் நல்லுலகிற்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளின் பெற்றோர்களுக்கும் முதற்கண் இனிய வந்தனம். ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் மூன்றாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று தந்தையர் தினம் உலகம் முழுக்க கடைபிடிக்கப்படுகிறது. கடந்த 2 வாரங்களாகவே தந்தையர் தினத்தை போற்றும் விதத்தில் நிறைய பள்ளிகளில் தமிழ் சிந்தனை பேரவை விழாக்களை முன்னெடுத்து வருகிறது. அதன் தொடர் நிகழ்வாக இந்த நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வேமன்காட்டு வலசு அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த வாரம் தந்தையை போற்றுவோம் என்ற தலைப்பில் பேச்சு போட்டியும் கட்டுரை போட்டியும் நடத்தப்பட்டது. அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் கொடுக்க இருக்கின்றோம். அத்துடன் கூடி இந்த பள்ளியில் 2023-2024 கல்வியாண்டில் முதல் 3 மதிப்பெண் பெற்று சிறப்புற விளங்கிய மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவும், தமிழில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு தமிழ் சுடர் என்ற விருதும் பரிசும் வழங்கப்படுகிறது. இந்த தந்தையர் தினத்தில் இப்போ சற்று நேரம் முன்பாக சமூக ஆர்வலர் உயர் திரு நாகராஜன் ஐயா அவர்கள் கருணை சுவையுடன் கூடிய மெய்யுருகும் விதத்தில் எல்லோருடைய கண்களிலும் ஈரம் கசியும் விதத்தில் பேசினார். எல்லோருக்கும் உண்டு. இருந்தாலும் நாம் கொஞ்சமாவது சிந்திக்கணும். ஒரு நடைமுறை ஒரு 2 விஷயத்தை சொல்ல உங்களுக்கே சிரிப்பு வந்துடும். ஒரு பையன் அவங்க அப்பாட்ட போய், அப்பா நீங்கள் குரங்காப்பா அப்படின்னு கேட்டான். அந்த அப்பா சொன்னார், இந்த குரங்க பெத்த அப்பனும் குரங்குதான் சாமி, உனக்கு சந்தேகம் இருந்தால் போய் கண்ணாடியை பாரு அப்படின்னாராம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அப்பாங்கிறது கண்டிப்புக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடியவர் என்றாலும் கூட அவ்வப்போது நகைச்சுவையை வெளிப்படுத்த வேண்டும், உள்வாங்க வேண்டும், நவரசத்தையும் வெளிப்படுத்தணும், கெட்ட விஷயங்களை வெறுக்கணும், இது வேண்டாம் சாமின்னு சொல்லி கொடுக்கணும். நல்ல விஷயம், இப்போ அவங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி உருவாக்கும் தன்மை இருக்கிற குழந்தைங்க கொஞ்சம் குறும்பு பண்ணுறவங்கள தான் இருப்பாங்க. அந்த குறும்பை நல்வழிப்படுத்த வேண்டியது 2 பேர், ஒன்று பெற்றோர், இன்னொன்று ஆசிரியர்கள். அப்போ அவன் ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும், உருவாக்கணுங்கிறதுனால தான் அந்த குறும்புத்தனம் பண்ணுறது. இப்போ உடம்பால குறும்புத்தனம் பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு உடற்பயிற்சியில் ஆர்வம் இருக்குதாங்கிற மாதிரி அடையாளம் கண்டு உடற்கல்வி ஆசிரியரை தொடர்பு கொண்டு இந்த பையனை நல்ல ஒரு விளையாட்டு வீரராக கொண்டு வரணும், சமுதாயத்தில் வரணும். இப்போ எத்தனை பேருக்கு தெரியும் T20 மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சதுக்கு பரிசு தொகை எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 125 கோடி. 125 கோடி. அப்போ ஒரு நபருக்கு, விளையாட்டு வீரருக்கு கிட்டத்தட்ட எத்தனை கோடி கிடைக்கும்? படித்தால் மட்டுமல்ல, உங்களுடைய திறமையை இந்த உலகுக்கு வெளிக்காட்டும் விதத்துல உங்களை நீங்க மேம்படுத்திக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கும் உங்களை சார்ந்த சமூகத்துக்கும் ஒரு நல்ல முன்னுதாரணமா இருக்கும். இப்போ தமிழ்ல முதல் மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்து விருதோட கொடுக்குறோம். ஏன் தம்பி அப்படின்னா ஒளியிலிருந்து மொழி வந்தது, மொழியிலிருந்து எழுத்து வந்தது. அப்ப அந்த எழுத்து வந்து இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இலக்கு இருக்கு. இலக்கு கூட்டல் இயம் இலக்கியம். இப்படித்தான் ஒரு இலக்குடன் ஒரு வார்த்தையை உச்சரிக்க வேண்டும், எழுத வேண்டும் என்ற புரியுதா? இலக்கு கூட்டல் இயம் இலக்கியம். உலகில வந்து எண்ணற்ற ஆயிரக்கணக்கான மொழி உண்டு. ஆனால் எழுத்து கொண்ட மொழிகள் நூற்றுக்கணக்கில் தான் உண்டு. உலகின் மூத்த மொழி எது? தமிழ். அது நமக்கு என்ன மொழி? தாய்மொழி. அப்ப நம்ம மூத்த குடிமக்கள் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு பெருமை இருக்கு இல்லையா? அந்த தமிழை வந்து சரியான விதத்துல நம்ம உச்சரிக்கணும். ஒரு எழுத்துக்கும் அர்த்தம் உண்டு. கோ அப்படின்னு ஒரு எழுத்துக்கு ஒரு பொருள் உண்டு. யாராவது சொல்ல முடியுமா? கோ, இங்கிலீஷ் கோ கிடையாது, கோ. இன்னொரு பொருள் உண்டு. அரசன் சொல்லலாமா?
சங்கநிதி, சங்கநிதி கை தூக்குறா.
கோமகன்.
சங்கநிதி.
அவங்க ரெண்டு பேருக்கு கரவொலி கொடுங்க. அப்ப படிக்க வேண்டியதை வந்து நம்ம கசடர படிக்கணும். உலகின் மூத்த மொழி, மூத்த குடிமக்கள் நாம. அப்ப நம்முடைய தாய்மொழியை வந்து சரியான விதத்துல உச்சரிக்கணும். என்னுடைய பேர் எனக்கே 23 வயது வரைக்கும் சரியா உச்சரிக்க தெரியாது. ரமேஷ்குமார் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ரமேஷ்குமார் அப்படின்னு நாக்கை வந்து ரகரத்தை எங்க மடிக்கணும், ரகரத்தை எங்க மடிக்கணும்னு உள்நாக்கு, அடிநாக்கு, நுனிநாக்குன்னு சொல்லுவாங்க. யாருக்கு 3 லகரத்துக்கும் வேறுபாடு தெரியும்? நாக்கு எங்க மடிச்சு சொல்லணும்னு யாராவது ஒருத்தர் லகரத்தை நாக்கை எங்க மடிச்சு சொல்லுவீங்க? பள்ளிக்கு வரக்கூடிய லகரத்தை எங்க மடிச்சு சொல்லுவீங்க? பள்ளி செவுருல வருதுல்ல பள்ளி, அதை எங்க மடிச்சு சொல்லுவீங்க? சரி, இதெல்லாம் நீங்க வீட்டுல போய் பயிற்சி எடுங்க. லகரத்தை நாக்கின் அடித்தொண்டையில மடிச்சு சொல்லணும். பள்ளிக்கூடத்துக்கு வர லகரத்தை நடுவுல மடிச்சு சொல்லணும். பள்ளி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து நுனியில மடிச்சு சொல்லணும். இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் உச்சரிப்பு எங்க நாக்க மடிச்சு சொல்லணும், அர்த்தம் பொருள் மாறாம நம்ம உச்சரிக்க பழகணும். அதுதான் தமிழ் சிந்தனை பேரவையோட நோக்கம். இந்த தந்தையர் தினத்துல நீங்க உங்க தந்தையை வந்து நினைச்சு பார்க்கணும். என்ன, எப்படி அப்பா எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு பேசுறாரு, கோபமா இருக்கிறார் அப்படின்னா அந்த கோபம் வந்து உங்களை சீரழிக்கிறதுக்கு அல்ல, உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு, தவறான வழியில நீங்க போகாம இருக்கணும், நேர் வழியில நியாயமா நடக்கணுங்கிறதுக்காக தான் அப்பா உங்க மேல கோபப்படுறாரு. அதே நேரத்துல அன்பு வந்து உங்களுக்கு அம்மா கொடுத்தாலும் கூட உங்களுக்கு அரவணைப்பா இருக்கிறது வந்து உங்கள் தந்தை. உங்களுக்கு பாதுகாப்பா இன்னார் பையன் அப்படின்னு சொல்றது முதல்ல தந்தையை சொல்லி தான் சொல்லுவாங்க, அப்புறம் அம்மாவையும் சேர்த்து சொல்லுவாங்க. நீங்க ஒரு நல்லது செய்றீங்க, பரிசு வாங்குறீங்க, பெருமையை ஈட்டுறீங்கன்னா அது தந்தைக்கும் பெருமையா சேரும். நீங்க ஒரு தவறு செஞ்சா உங்க தந்தைக்கும் அது இழுக்கா மாறும். அதனாலதான் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில், பெற்றோர்களை நினைவு கூற வேண்டிய விதத்தில் இந்த தந்தையர் தினத்தை வந்து நம்ம போற்றி அதற்கு போட்டி நடத்தி பரிசளிப்பு விழாவும் நடத்துகிறோம். நீங்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டீங்க இந்த போட்டியில. இன்னும் நிறைய பேர் கலந்துக்கணும், இன்னும் உங்களை மேம்படுத்திக்கணும். நிறைய பேர் கட்டுரை போட்டி எழுதி கொடுக்கும்போது 1க்கு 2 முறை படிச்சு பார்த்துட்டு கொடுங்க. சந்தி பிழைன்னு இருக்கு. ஒரே கருத்தை வந்து எல்லாருமே எழுதிட்டு வராம உங்களோட சொந்த கருத்து, யாருமே உங்க அப்பா சொந்த அப்பாவை பத்தி அதுல குறிப்பிடல, உங்க சொந்த அப்பாவோட பேர் சொல்லி அவர் ஏதாவது ஒண்ணு சாதிச்சிருக்கலாம், சிரமப்பட்டு சாதிச்சிருக்கலாம், அதையெல்லாம் நீங்க எழுதலாம். எழுத்துக்கு சுதந்திரம் உண்டு. எழுத்து பிழையை குறைச்சு சுதந்திரத்தை இன்னும் அதிகரிச்சு உங்களுடைய அப்பாவை பத்தி நீங்கள் அடுத்த வருடமும் போட்டி நடத்தும் பொழுது உங்க சொந்த தந்தையை பத்தி அவர் ஏதாவது ஒண்ணு சாதிச்சிருக்கலாம், எதுலையாவது ஒண்ணு ஜெயிச்சிருக்கலாம், அல்லது ஒரு கொள்கையில வந்து அவர் உதாரண புருஷனா இருந்திருக்கலாம், அதை கூட நீங்க முன் வச்சு பேசலாம். அதே மாதிரி தந்தைகிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீங்களும் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் உன்னத நோக்கம். வாய்ப்புக்கு நன்றி. இப்ப அடுத்து பரிசளிப்பு விழாவுக்கு நம்ம போகலாம். நன்றி, வணக்கம்.
சிறப்பான.